தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுக்கும்.
அவங்ககிட்ட சொல்லி கொடுத்தாங்க.
இது வந்து வணக்கம் வைத்தல். நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். வணக்கம் வைத்தல் நல்லா கவனிச்சிங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் வீடியோ போடுவோம். இந்த ஸ்டெப்பை நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து புது புது வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். புது புது ஸ்டெப்பாக நீங்கள் கற்றுக்கலாம். இது வந்து அழிந்து வரும் ஒரு விளையாட்டாக இருக்குது. இந்த விளையாட்டை வந்து விளையாட்டாகவே கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா நமக்கு எவ்வளவோ இதில் தற்காப்பு கலையெல்லாம் உண்டு.
சரிங்க.
இந்த ஸ்டெப்புக்கு பேர் வந்து கோர்வை. கம்பில் வந்து கோர்வை பண்ணுறது இந்த ஸ்டெப்புக்கு பேர். ஆ ரெடி.
இந்த பாரு. அது அது அந்த காலை போட்டு கட்டு. இந்த காலை. என்ன செஞ்சா போனா ஒன்று கட்டு, ஒன்று ரெண்டு, நல்லா நேரம் நின்று. ஆ ஒன்று ரெண்டு. ஆ ஆ இந்த பாரு, ஒன்று ரெண்டு. இந்த காலை போட்டு கட்டணும். ஆ ஒன்று ரெண்டு. ஆ இதுதான் கோர்வை. இந்த பாரு, ஒன்று ரெண்டு. என்ன காலு காலு வருது. ஆ
ஏம்மா இந்த காலுமா உனக்கு?
1 2 3.
ஆ இந்தா இந்தா.
ஒன்று. அந்த காலு.
அந்த கால், இந்த கால். ஆ இப்படி ஒன்று ரெண்டு ஒன்று நல்லா கட்டு.
நேரா வச்சுக்கோமா.
காலில் விழுந்து கை அடி. இந்த பிறகு ரெண்டு கன்னத்தில் ஒன்று ரெண்டு.
காலை நவுத்தி கட்டணும்.
ஆ நீ வா. என்னம்மா பெக்க பெக்க
ஆளுக்கு தான் வயசாகிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுக்கு இன்னும் இளமை இருக்குது பாருங்கள். 75 வயசு ஆள் மாதிரியே இருக்காப்புல. பார்த்தீங்களா? சூப்பராக விளையாடுவாப்புல. இன்னும் நிறைய ஸ்டெப்பெல்லாம் இருக்குது.
அட்ரா அட்ரா. ஒன்று
ரெண்டு. இந்தா ஒன்று ரெண்டு. ஆ
கட்டணமே வராதான்.
இல்ல அடிக்கடி இவன் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடுறான்.
ரொம்ப நெருங்கி வராத, நெருங்கி வராத. நீ பெரியவரா இருக்கிற, அவன் சின்னதா இருக்கிறான். மண்டையில் அடிபட்டு அது ஒன்று அடிச்சுக்கிறப்போ
இந்தா.
போட போட. அவ்வளோதான்.
வா.
முடிஞ்சா?
சரி.
ஆ, ஓகே.
கோர்வை.
இது பேர் கோர்வையா?
ஆமா, கோர்வை செய்யலாம்.
கோர்வை. சிலம்பத்தில் கோர்வைன்னு ஒரு ஸ்டேஜ்.
ஏ, கையை பறிச்சு விட்டான்.
இந்தா, இந்தா, இந்தா. அது, அது.
திரும்பி அதே மாதிரி தான் அடி வரும்.
இந்தா. அது, அது.
நீ போய் ஏறாத, அவன் ஏறி வர மாட்டேங்கிறான்.
இல்ல, அவன் இறங்கி கட்டணும். இந்தா. ஆட்டம், ஆட்டம். அதோட முடிச்சுக்கலாம்.
இவங்க வந்து ஆசானின் மனைவி. பார்த்துங்க, அவங்க விளையாடும் சூப்பராக விளையாடுவாங்க. அவங்க விளையாடும் தரம் குறையில பாருங்கள், சூப்பராக இருக்கும்.